கன்னி ராசி உங்கள் வாழ்க்கை முழுக்க உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்றதை தெளிவாக பார்ப்போம், டீட்டெயிலாக பார்ப்போம், ஃபுல்லாக பாருங்க. கன்னி இந்த ராசி வந்து ஒரு பெக்குலரான ராசி. காலச்சக்கரத்துக்கு வந்து ஆறாவது ராசி. ஸோ ஆரோக்கியம், எதிரிகள், எதிர்ப்புகள், மார்ஷியல் ஆர்ட்ஸ் இதில் ரிலேட்டடான ஒரு ராசியாக தான் அந்த கன்னியை பார்க்குறோம். கன்னி ராசி பிறந்தவர்களுக்கு பொதுவான குணநலன்கள் என்னவா இருக்கும்? ஃபர்ஸ்ட் இவங்களுடைய குவாலிட்டி என்னன்னா, புதனுடைய ராசியாக இருக்கிறதுனால ஒரு ஈர்ப்பு சக்தி உண்டு. யாரை பார்த்தாலும் ஒரு ஈர்க்கிற சக்தி உண்டு. இந்த கன்னி ராசியில் வந்தாங்கனாக்கா அவங்களுக்கு ஒரு முக வசீகரம். அடுத்தது கன்னி ராசியில் எப்பவுமே ஒரு அப்சர்வேஷன், யாரை பார்த்தாலும் ஏதாவது ஒன்று அப்சர்வ் பண்ணிடுவாங்க. இவங்களுக்கு இந்த டேலண்ட் நல்லா இருக்கே, இவங்க நல்லா பேசுறாங்களே, இவங்க நல்லா பழகுறாங்களே, இவங்க ரொம்ப அழகா இருக்காங்களே, இவங்க ரொம்ப ஆற்றலோடு இருக்காங்களே, இவங்ககிட்ட இந்த திறமை இருக்கே, இதெல்லாம் அப்சர்வ் பண்ணிட்டே இருக்கிறது தான் அந்த கன்னிக்கு உண்டு. ஸோ கன்னினா வந்து பிற விஷயத்தை வந்து அப்சர்வேஷன் பண்ணிட்டே இருக்கும். கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு எதெல்லாம் அவங்க ரொம்ப டேலண்டாக இருக்காங்கன்னா, அவங்களுக்கு லைஃப்ல ஒரு சவால் வரணும், ஒரு சேலஞ்ச் இருக்கணும். என்னை எதிர்த்து ஒருத்தன் நிற்கிறான், எனக்கு வந்து ஒரு சேலஞ்ச் ஒருத்தன் டஃப் கொடுக்குறான், அப்போதான் அவங்களுடைய ஆற்றலே வெளியில வரும். அப்போனா அவங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய எல்லா எனர்ஜியும் இன்பில்ட்டாக இருக்கும். அதை வெளியே காமிச்சிக்கவே மாட்டாங்க. ரொம்ப சாந்தமாக இருப்பாங்க, இருக்கிற இடம் தெரியாமல் இருப்பாங்க, குவைட்டாக இருப்பாங்க, ரொம்ப அமைதியாக அப்சர்வ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சான்ஸ் கிடைக்கும் போது வெளுத்து வாங்குவாங்க. இதுதான் கன்னியுடைய ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி. ஸோ கன்னி அப்படின்னாக்கா பார்க்கறதுக்கு சாத்வீகமாக சாந்தமாக ஒன்றும் தெரியாத மாதிரி இருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள திறமை இருக்கிறது எப்போ தெரிய வரும்னா, எப்போ அவங்களுக்கு ஒரு சவால் அப்படிங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் வருதோ அப்போ தான் அவங்க வெளியில் வரும். இதனால தான் கன்னியில் பிறந்தவங்கலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டிடெக்டிவ் ஏஜென்சி நடத்துறது, இந்த சிபிஐ ஆஃபீஸராக இருக்கிறது. ஸோ பெரும்பாலும் இந்த கன்னிராசியில் பிறந்தவங்க வந்து ஒரு ஆற்றலோட, அதாவது ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த கன்னிக்கு உண்டு. யாரும் கண்டுபிடிக்க முடியல, ஒரு விஷயத்தை வந்து எல்லாரும் முன்னோக்கி போறாங்கன்னா இவங்க ரிவர்ஸ் ஆங்கிள் போயிட்டு அதை ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருவாங்க, இது இதனால தான் நடந்தது அப்படின்ட்டு. அந்த வகையில் they are very very talented. கன்னியை பொறுத்த வரைக்கும் இந்த மார்ஷல் ஆர்ட்ஸு, பாக்ஸிங், இந்த புஜம் பலத்தை நிரூபிக்கிறது, அதே மாதிரி போர்க்கலைகளை வந்து செய்கிறது, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்வாடு, கத்தி சுத்துறது, அம்பு விடுறது, எல்லாமே இந்த கன்னிக்கு இயல்பாக வந்துடும். ஏன்னா அது வந்து ஒரு காலச்சக்கரத்துக்கு ஆறாவது ராசினால போர்க்களம், போட்டி, சண்டை, நடனம், நாட்டியம், இசை, சங்கீதம் இதெல்லாம் கூட வந்துடும். ஏன்னா அதுவும் ஒரு சேலஞ்சிங் தானே. இப்போ ரெண்டு பேர் காம்படிட்டிவாக டான்ஸ் பண்ணால் அங்கே ஒரு ப்ரூஃப் பண்ணுவாங்க, நான் தான் பெஸ்ட் அப்படின்றத. நான் தான் பெஸ்ட் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு சவால் வேணும், அதுக்கு ஒரு மேடை வேணும். இப்போ பெண்களாக இருந்தாங்கன்னா சமையல், கோலம் போடுறது, அந்த மாதிரி அந்த போட்டிகளையும் அவங்க இறங்கிடுவாங்க. அவங்களுக்கு என்னன்னா அந்த கிரியேட்டிவிட்டி, கற்பனை, புரிஞ்சிக்கிற சக்தி, கிராஸ்பிங் பவர், குயிக்காக ரியாக்ட் பண்ணுறது, ஒரு விஷயத்தை அக்யூரேட்டாக இதை இப்படி அடிச்சா அதுங்க போய் சேருன்ற ஒரு வித்தை தெரிந்தவர்கள் கன்னிராசி ஆளுங்க. ஸோ கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து என்னென்னா அந்த சூட்சம அறிவு எப்பவுமே வேலை செய்யும். கற்பனை உலகத்திலே இருப்பாங்க. இப்போ இவங்க வந்து குடும்ப வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அப்பா அம்மா அந்த உறவுகள்லாம் ரொம்ப க்ளோஸாக தான் இருப்பாங்க. ரொம்ப பாசமானவங்க, எல்லா சேட்டையும் பண்ணுவாங்க, ஆனால் ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அம்மா அப்பா அடித்தாலும் கூட ரொம்ப அன்பாக தான் இருப்பாங்க. இது கன்னிக்கு உண்டு. சரி, இவங்க ஃப்ரெண்ட்ஷிப் கூட எப்படி இருக்காங்க? இந்த சீக்ரெட்டிவான ஃப்ரெண்ட்ஷிப் தெரியுமா? என் ரகசியத்தை நான் வெளியே சொல்ல மாட்டேன், உன் ரகசியத்தை நான் வெளியே சொல்ல மாட்டேன், என் ரகசியத்தை நீ வெளியே சொல்லாத, அந்த மாதிரி நண்பர்கள். ஸோ நட்பு வட்டாரம் கூட பெண்களுக்கு வந்து ரொம்ப ரகசியத்தை அப்படியே வெளியில் சொல்லாத அளவுக்கு என்னோட ரகசியம் ஃபுல்லாக உங்ககிட்ட மட்டும்தான் இருக்குது, அந்த மாதிரி க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் தான் விரும்புவாங்க. 10 பேரோட எல்லா கூடயும் ஜோயிலாக பழகுவாங்க. ஏன்னா சோஷியல் லைஃப்பை விரும்பக்கூடியவங்க தான். ஸோ எல்லாரோடையும் ஜோயிலாக பழகுவாங்க, எல்லார்ட்டையும் ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. பட் க்ளோஸாக யாராவது ஒருத்தர்கிட்ட தான் இருப்பாங்க. யாரையும் பகைச்சிக்க விரும்ப மாட்டாங்க. அப்படியே பகைத்தாலும் நேரடியாக காட்ட மாட்டாங்க.
ஸோ உள்ளே வந்து ஒரு விஷயம் இருக்குன்னா வெளில வேறு மாதிரி ரியாக்ஷன் நிறைய இடத்துல வரும். அவங்களுடைய ஆழ் மனசு உணர்வுகளை டக்குன்னு புரிஞ்சிக்க முடியாது, யூகம் பண்ண முடியாது. அவங்க என்ன திங்க் பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதை வெளியும் காட்ட மாட்டாங்க, அந்த எமோஷன்ஸையும் கண்ட்ரோல் பண்ணிக்குவாங்க. இப்போ சிம்மம்னா நேராக பேசுகிறோம் இல்லையா, கன்னி அப்படி கிடையாது. எல்லாமே சுற்றி வளைச்சி ஒரு மாதிரி ஒரு கேம் மாதிரி கிரியேட் பண்ணி தான் அந்த வார்த்தையே வெளியில் வரும். ஸோ சுற்றி சுற்றி வரக்கூடிய ஒரு பலன் வந்து இந்த கன்னிக்கு உண்டு. கன்னி வந்து இன்னொரு என்னென்னா, ஒரு காரியத்தை கையில் கொடுத்துட்டீங்க, இதை முடிக்கணும் அப்படின்னா எக்ஸலண்ட்டாக பண்ணி முடிப்பாங்க. அதில் எந்த தங்கு தடையும் இருக்காது. அதை எப்படி பிளான் பண்ணுறது, அதை எப்படி நம்ம வந்து பர்சியூ பண்ணுறது, அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறது, அத்தனையும் கனக்கச்சிதமாக பிளான் பண்ணி முடிச்சுட்டு வருவாங்க. கன்னிக்கு வந்து இது எக்ஸ்பர்ட்ஸ். சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்கில் ரொம்ப பெரிய experts. Cinema industry, entertainment industry, event management industry, இதெல்லாம் கன்னி வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஷைன் ஆயிடுறாங்க. மீடியா ஃபீல்டும் கன்னிக்கு ரொம்ப ஃபேவராக இருக்குது. சாஃப்ட்வேர், அதே மாதிரி டெக்னிக்கலாக அட்வான்ஸ் டெக்னிக்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணலாம் கன்னி ராசிக்கு ரொம்ப இயல்பாக வந்துடும். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே அவங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் இருக்கும், ஒரு அலர்ட்டாக இருப்பாங்க. ஆபத்து வந்துருமா, எதிரிகள் வந்துருவாங்களா, பிரச்சனை ஏதாவது ஆயிடுமா, நம்ம பேக்கப் என்ன பண்ணிக்கலாம், பணம் பேக்கப் பண்ணிக்கலாமா, நம்ம ஆட்களை பேக்கப் பண்ணிக்கலாமா, ரெடியாக இருக்கலாமா, அலர்ட்டாக இருக்கலாமா, அந்த ஒரு அலர்ட்னஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஹெல்த் கான்சியஸ்னஸ் கன்னிராசிக்கு எப்பவுமே உண்டு. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், எல்லாம் இந்த மார்ஷல் ஆர்ட்ஸ் பண்ணுறது, ஸ்போர்ட்ஸ் டெய்லி விளையாடுறது, ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணுறது, யோகா பண்ணுறதுலாம் கன்னிக்கு உண்டு. கன்னி உடலே வந்து அப்படியே ஒரு வில் மாதிரி வளையிற அளவுக்கு உடல் வாகம் அமையும். எவ்வளோ பருமனாக இருந்தாலும் கூட நல்லா வளையிறாங்க. ஸோ கன்னியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெக்யூலர் கேரக்டர் நம்ம சொல்லலாம். மற்ற எல்லா ராசிகளை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா அவங்கள நீங்கள் யூகம் பண்ண முடியாது. வெளியில் பேசுறது ஒரு விதமாக இருந்தாலும் கூட உள்ளே வந்து வேறு விஷயங்கள் உங்களுக்கு மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். Multiple thoughts at a time அப்படிங்கிறது கன்னிக்கு உண்டு. சரி, உங்களுடைய லவ் ரிலேஷன்ஷிப், உங்களுடைய ஃபேமிலி லைஃப் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் கன்னிராசியில் சேர்ந்தவங்க பெரும்பாலும் குடும்ப வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாக வாழ்றது இல்லை. ஏன்னா இவங்களுடைய குண நலன்கள், இவங்களுடைய எதிர்பார்ப்புகள், இவங்களுடைய எண்ண அதிர்வுகள், இதை உணர்ந்து புரிஞ்சிக்கிறதுக்கு பார்ட்னர் அமையிறது இல்லை. ஸோ கன்னிக்கு ஒருவேளை இன்னொரு கன்னி ராசி அமைந்தாலோ இல்லை இன்னொரு புதன் அல்லது சுக்கிரனுடைய ராசி அமைந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஒருவேளை சில பொருந்தாத ராசிகள்லாம் அமைஞ்சா டோட்டலாக அவுட். பட் ரொம்ப பொறுமைசாலிங்க, எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு பொறுத்துக்கிட்டு அனுசரித்து அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்கிறவங்க கன்னிராசி. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. நான் கன்னிராசி பெண்கள் நிறைய பேர் பார்த்துருக்கேன். ஃபேமிலி லைஃப்பில் வந்து எவ்வளோ முடியுமோ வெளியே சொல்ல மாட்டாங்க, சொன்னாலும் அவருக்கு புரியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை அமைதியாக வழி நடத்திட்டு போவாங்க. இவங்க வேலையை அவங்க கரெக்டாக செய்வாங்க. பணம் சம்பாதிக்கிறதுல ஆர்வம் உண்டு. கன்னிக்கு வந்து பணம் சம்பாதிக்கிறது ஆர்வம் உண்டு. பணக்காரர்களாக வாழ்றதுலையும் ஆர்வம் உண்டு. நல்ல ஒரு தந்திரவாதிகள் சொல்லலாம். தந்திரவாதிகள்னா டாக்ட்ஃபுல்லாக விஷயத்தை டீல் பண்ணுவாங்க. இந்த காரியத்தை இப்படி அடித்தா அது நகரம் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ஒரு டாக்ட்ஃபுல்லாக ஒரு விஷயத்தை டீல் பண்ணுறவங்க. கன்னி ராசியை சேர்ந்தவங்களுக்கு இன்னொரு ஒரு ஹைலைட்டிங் குவாலிட்டி என்ன அப்படின்னா, ஒரு பிரச்சனையை எந்த ஆங்கிளில் எப்படி டீல் பண்ண முடியுமோ அதை முடிச்சிடுவாங்க.
ஓகே, இவரை பார்த்தா அந்த வேலை முடியுமா, அந்த காரியத்தை கரெக்டாக செய்வாங்க. நேரம் பார்த்து சமயம் பார்த்து ஒரு காரியத்தில் ஈடுபடக்கூடியவர்கள். ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் இல்லை ஒரு வேலை பண்ணணும் அப்படின்னா இந்த சமயத்தில் பண்ணால் நடக்குமா, அந்த சமயத்தில் பண்ணுவாங்க. அது வந்து கன்னிக்கு வந்து தெரியும். அதே மாதிரி முன்கூட்டி ஆலோசனையை வந்து பெறக்கூடியவங்க. ஒரு பிரச்சனை வரத்துக்கு முன்னாடியே முன்கூட்டியே ஆலோசனையை பெற்று ரெடியாக இருப்பாங்கன்னு அர்த்தம், தயாராக இருப்பாங்கன்னு அர்த்தம், அலர்ட். சரி, ஒரு பிரச்சனை வந்துடுச்சு லைஃப்பில் வந்து ஒரு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறாங்க, பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், இல்லை வந்து அவங்களோட அஃபிஷியல் லைஃபாக இருக்கட்டும், ஹெல்த்தாக இருக்கட்டும், எதுவாக வந்துட்டாலுமே கூட அதுலேருந்து உடனே வெளியே வர்றதுக்கு என்ன வழின்னு தேட ஆரம்பிச்சிருவாங்க. குயிக், ரொம்ப குயிக்காக இருப்பாங்க. இதுவும் கன்னியுடைய ஒரு ஆடட் அட்வான்டேஜை தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ கன்னிக்கு இவ்வளோ பாசிட்டிவ் விஷயம் இருக்குது. கன்னியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய தொழில் அப்படின்னா எல்லா துறைகளையும் வேலை பார்க்குறாங்க. இவங்க என்னன்னா சுதந்திரமாக இவங்க எங்கே விடப்படுறாங்களோ, அதாவது இவங்களுக்கு இண்டிவிஜுவலாக ஒரு டாஸ்க்கை கையில் எப்போ கொடுக்குறாங்களோ அப்போ தான் இவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த கரியரில் இருக்காங்க. ஒரு ஜாப்ல கூட இவங்களை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தால் பிடிக்காது. ஒரு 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 செட் ஆஃப் ஒர்க் கொடுத்தாச்சு முடிச்சிருக்கேன்னா முடிச்சிருவாங்க. அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தால் they feel irritated. ஏன்னா திறமையானவங்க அடிப்படையில் நல்ல கம்யூனிகேஷன் உடையவங்க, தேவையான இடத்துல மட்டும் தான் பேசுவாங்க. அனாவசியமாக பேச கொஞ்சம் ஜோக் ஜோயல் டைப்லாம் உண்டு, பட் அனாவசியமாக பேசுறது கிடையாது. விஷயத்தை நல்லா உள் வாங்கிக்குவாங்க, அது உண்டு. இவங்க வந்து நான் சொன்ன மாதிரி அந்த என்டர்டைன்மெண்ட் ஃபீல்டில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. ஏன்னா அங்கே வந்து சவால், எனக்கு போட்டியாக இன்னொருத்தர் இருக்காருன்னா அந்த இடத்துல அவங்க ஷைன் ஆகிறாங்க. ஸ்போர்ட்ஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க, ஏன்னா எனக்கு போட்டியாக இன்னொரு போட்டியாளர் வராருன்னா அங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்க்கையில் ஜெயிக்கிறாங்க. பிஸ்னஸில் கூட அப்படி தான், டஃப் காம்படிஷன் இருக்கணும் அந்த பிஸ்னஸில், அப்போ தான் உள்ள நுழைஞ்சு வெற்றி அடைகிறாங்க. ஒரு ஜாப் ஒர்க்கில் கூட பல பேர்கிட்ட கொடுத்து இருக்கிற அந்த ஜாப் அந்த ஸ்டைல் வந்து யார் பெஸ்ட் அச்சீவர் அப்படின்ற அந்த காம்படிஷன் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடுறாங்க. இது கன்னிக்கு உண்டு. ஹெல்த் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் கன்னி வந்து இந்த ஸ்பைனல் கார்டு, இந்த ஹிப் சைடில், அதே மாதிரி யூரோ ட்ராக், இதிலெல்லாம் சில பிரச்சனைகளை ஹெல்த் வைஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ கன்னிக்கு இந்த மாதிரியான உடல் உபாதைகள் உண்டு. ஸோ நீங்கள் உடல் உபாதைகள் நல்லா இருக்கணும், முதல்ல ஃபுட் ஹேபிட்ஸ், உங்களுடைய லைஃப் ஸ்டைலெலாம் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அண்ட் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை எந்த டைரக்ஷனில் போனால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்னா சதர்ன் டைரக்ஷன், சவுத் ஈஸ்ட், இந்த கார்னர்லாம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்குது. நிறங்களில் வந்து ப்ளூ, கிரே, க்ரீன் இதெல்லாம் ரொம்ப பாசிட்டிவான லக் என்ஹான்சிங் கலர்ஸ் தான் நம்ம வந்து கன்னிராசிக்கு பார்க்குறோம். 12 ராசிகளில் விசித்திரமான குணங்களை கொண்டவர்கள் கன்னிராசி. யூகம் பண்ண முடியாத ஒரு ராசி. இவங்க எப்படி தான் கெஸ் பண்ண முடியாது, எப்படி வேணாலும் தன்னுடைய இயல்பை தேவைக்கேற்ற மாதிரி மாற்றிக்குவாங்க. ஒரு என்ன சொல்லுவாங்க, அந்த அந்த பாதரசம் மாதிரி அப்படியே மாறிட்டே இருக்கும், உருமாறிட்டே இருக்கும். ஸோ தன்னுடைய தன்மையை மாற்றிக்கொள்ளக்கூடிய குணங்கள் படைத்தவர்கள் கன்னிராசிக்காரர்கள்.